அடுத்த 100 கோடி வசூலுக்கு தயாரான சுந்தர்.சி, காமெடிக்கு பஞ்சம் இல்லாமல் வரும் அடுத்த கூட்டணி. சுந்தர்.சி இயக்கக்கூடிய படங்கள் முக்கால்வாசி காமெடிக்கு பஞ்சமே இல்லாமல் இருக்கும். அவர் அந்த காலத்திலிருந்து இப்பொழுது வரை எடுத்த படங்கள் அனைத்தும் குடும்பத்துடன் பார்க்கும்படியாக இருக்கும். ஆனால் சமீபத்தில் வித்தியாசமான படங்களை எடுக்க வேண்டும் என்று எடுத்த முயற்சியில் தோற்று போய்விட்டார். அதனால் இனி புதிதாக எதையும் தேடி போக வேண்டாம் என்று முடிவெடுத்துள்ளார். அதற்காக வெற்றியான படங்களை தொடர்ச்சியாக கொண்டு போய் வெற்றியை பார்க்கலாம் என்று மூளைக்கு எட்டிவிட்டது. அதன்படி அரண்மனை 1, அரண்மனை 2, அரண்மனை 3 மற்றும் சமீபத்தில் வெளியான அரண்மனை 4 இது அனைத்துமே அவருக்கு ஹிட் அடித்துவிட்டது. அதுவும் அரண்மனை 4 100 கோடி வசூலை தாண்டி இந்த படத்துடன் போட்டி போட்டு வந்த படங்களை பின்னுக்கு தள்ளிவிட்டது. இதனை அடுத்து மறுபடியும் இதனுடைய தொடர்ச்சியாக அரண்மனை பாகம் 5 எடுத்துக்கொண்டே போவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது பேய்க்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்திருக்கிறார். அதனால வேறொரு படத்தின் தொடர்ச்சி எடுக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறார். அந்த வகையில 2012ஆம் ஆண்டு சுந்தர்.சி இயக்கத்தில் வெளிவந்த கலகலப்பு படம் மக்களிடம் நல்ல வரவேற்பு பெற்று வணிக ரீதியாகவும் வெற்றியை கொடுத்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து இரண்டாம் பாகம் 2018ஆம் ஆண்டு ஜீவா, ஜெய், சிவா, நிக்கி கல்ராணி ஆகியோர் நடிப்பில் வெளிவந்தது. இந்த படமும் வெற்றியாக தான் அமைந்தது. அதனால மீண்டும் இந்த படத்தில் கையை வைத்தால் வசூலை பார்க்கலாம் என்று மூன்றாம் பாகத்திற்கு பிளான் பண்ணிவிட்டார். இதற்காக இடையில் கூட கவினை நடிக்க வைப்பதற்காக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தார். ஆனால் தற்போது கவின் வேண்டாம் என்று முதல் பாகத்தில் நடித்த விமல் மற்றும் சிவாவிடம் பேசி சம்மதம் வாங்கிவிட்டார். அத்துடன் இதில் ஹீரோயினாக வாணி போஜன் கமிட் ஆகியிருக்கிறார். இவர்களை தொடர்ந்து மற்ற ஆர்டிஸ்டுகளை தேடும் முயற்சியில் சுந்தர்.சி இறங்கியிருக்கிறார். அதே நேரத்தில் இந்த படத்தில் சுந்தர்.சியும் நடிப்பாரா என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து வருகின்றனர். ஏனென்றால் தற்போது சுந்தர்.சி நடிப்பை திரையில் பார்த்து என்ஜாய் பண்ணும் அளவிற்கு இவருக்கு ஏகபோக வரவேற்பு கிடைத்திருக்கிறது. இந்த படத்தின் படப்பிடிப்பை வருகிற ஜூலை மாதத்தில் தொடங்க போகிறார்கள். இப்பொழுது சுந்தர்.சி படம் என்றாலே திரையரங்குகளில் குடும்பத்துடன் பார்ப்பதற்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறது.